வணக்கம், welcome to Yen veetu thottam. நேற்று மாடி தோட்டத்தோட டூர் வீடியோ போட்டிருந்தேன், அதனுடைய கண்டினியூ தான் இது. நேற்று ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற டெரஸ் கார்டனில் என்னென்ன செடிகள் வச்சுருக்கேன்னு சொல்லி பார்த்தாச்சு. இன்றைக்கி மேல் மாடியில் என்னென்ன செடிகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது மஞ்சள் கலரில் பூ பூக்கும் கொடி வகை தான். இது பேர் எனக்கு என்னென்னு தெரியல. இதை ஒரு ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இதுலேயே ரெண்டு கலர் இருக்குது. என்கிட்ட இருக்கிறது எல்லோ கலர் தான். இதுலேயே ரெட் கலர் கூட வருது. சின்னதாக ஒரு கட்டிங் தான் கொண்டு வந்து வச்சேன், நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. இது செண்பக பூச்செடி. வெளியில் சைக்கிளை வச்சு விற்கிற ஒரு அண்ணன்கிட்ட தான் நான் இந்த செடியை வாங்கினேன். வச்சு ஒரு 6-7 மாதம் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் எதுவும் பூலாம் வரலை. ஒரு 25 லிட்டர் ட்ரம்மில் தான் இந்த வாட்டர் ஆப்பிள் செடியை வச்சுருக்கேன். ஆன்லைனில் தான் இந்த செடியை வாங்கினேன். வைக்கும் போது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, நல்லா கடகடான்னு வளர்ந்துருச்சு. இந்த வாட்டர் ஆப்பிள் செடி கிராஃப்டட் வெரைட்டி தான். இன்னும் இதில் பூக்களோ காய்களோ எதுவும் வரலை. அடுத்தது பார்க்குறது சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்துலேயே ராம் சீத்தான்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, நல்லா பெரிய மரமாக வளரக்கூடியது தான். விதை கிடச்சிதுன்னு சொல்லி தொட்டியில் போட்டு விட்டேன். பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எந்த காய்களும் இது வரைக்கும் வரலை. தொட்டியில் வச்சா எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. இந்த ட்ரம்மில் முருங்கை மரம் தான் வச்சுருக்கேன். இது விதை போட்டு வளர்த்தது தான். அடிக்கடி உடச்சி எடுத்துறதுனால நல்லா அடர்த்தியாகவே வளருது. இந்த தொட்டிலேயே தானாக முளைச்ச ஒரு சொடக்கு தக்காளி செடியும் இருக்குது. இது ப்ளொமேரியா ஒயிட் கலர். பழைய ஷார்ட்ஸில் இதனுடைய பூக்கள்லாம் காமிச்சிருப்பேன். நல்ல வெள்ளை கலரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பூக்கள் எதுவும் இல்லை. இது பக்கத்துலேயே ஒரு எலுமிச்சை கன்று இருக்குது. ஒரு பெரிய சைஸ் பெயிண்ட் பேக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். இது கிராஃப்டட் வெரைட்டி கிடையாது, விதை போட்டு வந்தது. அடுத்தது இந்த சிமெண்ட் தொட்டியில் நீல கலர் சங்குப்பூ தான் இருக்குது, சிங்கிள் பெட்டல். அடுத்தது பாம் ட்ரீ, அழகுக்காக வைக்கிறது. இதுலேயே முடக்கத்தான் விதையும் தானாக விழுந்து முளைச்சிருக்கு. இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா மஞ்சள் கலர் பூ, அந்த செடி தான் இதுவும். பதியம் போட்டு வச்சுருக்கேன். இது கருந்துளசி தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்தது கலர் காக்கட்டா. இந்த ரெண்டு தொட்டிலையுமே கலர் காக்கட்டா தான் இருக்குது. ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒன்று வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இதில் நிறைய பூக்கள் பூத்திருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு தொட்டிலையுமே சேர்த்து எனக்கு ஒரு முக்கால் முழம் கிட்டயே பூ கிடச்சிது. இப்போ பூக்கள் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இந்த ட்ரம்மில் வெத்தலை தான் வச்சுருக்கேன். இது பதியம் போட்டு கொண்டு வந்து வச்சது தான். என்ன ஒன்று, நல்லா வெயிலில் கொண்டு வந்து வச்சுட்டேன், அதனால சரியான வளர்ச்சி இல்லை. வெயிலே இருக்கிறதுனால இந்த இலைகள்லாம் மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால என்னால் வேறு இடத்துலையும் இதை மாற்ற முடியல. அடுத்தது இருக்குது செரி ட்ரீ. இதையும் நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். பெரும்பாலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வர செடி எல்லாமே ரொம்ப குட்டியாக தான் நம்மளுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கு. இதுலேயே ஒரு மிளகா செடியும் வச்சுருக்கேன். இது மனோரஞ்சிதம் பூச்செடி தான். இந்த செடியையும் வெளியில் பூச்செடிகள் வைக்கிற ஒரு அண்ணன்கிட்ட தான் வாங்கினது. இன்னும் பூக்கள் வைக்க ஆரம்பிக்கலை. இந்த மாமரத்தை பற்றி ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். நல்லா நிறைய பூ பூத்துருக்கு இந்த வருஷம். இந்த மரம் வச்சதுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் பூக்கள் மட்டும் பூக்கும். ஆனால் பெருசாக பிஞ்சுகள் பிடிக்காது. இந்த வாட்டி செடி நிறைய பூக்கள் இருக்குது. பிஞ்சுகள் எந்த அளவுக்கு வைக்குதுன்னு பார்ப்போம். இதுவும் ஒரு எலுமிச்சை மரம் தான்.
சந்தன கலரில் பூ பூக்கிற ஒரு செம்பருத்தி செடி, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் இந்த பூக்களே. இன்றைக்கி ஒரு பூ தான் பூத்துருக்கு. இந்த ரோஸ் செடியை பற்றியும் நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ரோஸ் செடி இதுதான். நல்லா ப்ரூம் பண்ணி விட்டுட்டேன். ப்ரூம் பண்ணி விட்டு அப்புறம் தளிர்த்து வந்து அதுலேருந்து வந்த மொட்டுக்கள் தான் இது. நல்லா பூக்கள் பார்க்கறதுக்கு பெருசாகவே இருக்கும். வீடியோக்காக 2 நாளாக இந்த பூக்களை பறிக்காமல் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி பறிச்சிருவேன். இதில் இன்னும் ஒரு மொட்டு கூட இருக்குது. இது மருதாணி செடி தான். இதுலேருந்து பூக்கள் மட்டும் தான் எடுப்பேன், பெருசாக இலைகளை எடுக்கிறது கிடையாது. அடுத்து இந்த பெயிண்ட் பக்கெட்டில் கலக்கா மரம் தான் வச்சுருக்கேன். இதுவும் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஆனால் வளர்ச்சி ரொம்ப பொறுமையாக தான் இருக்குது. அடுத்தது மல்பரி செடி. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பழம் பழுத்துது. அதை பற்றின ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன் நான். இப்பயும் இதில் ஒரு பழம் பழுத்திருக்கு. ஆனால் இன்னும் இது பிளாக் கலரில் ஆனால் தான் இதை சாப்பிட முடியும். இப்போ பறிச்சு எடுத்தோம்னா பயங்கரமாக புளிக்கும். இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். நல்லா கடகடன்னு வளர்ந்துருச்சு. கடையில் வாங்கின கருவேப்பிலை குச்சியை தான் நட்டு வச்சேன். அதுலேருந்து வந்தது தான் இந்த கருவேப்பிலை செடி. இது பாரிஜாதம் பூச்செடி. வச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இடம் காலியாக இருக்கிற இடத்தெல்லாம் அங்கங்கே இந்த மாதிரி மிளகா செடியை நட்டு வச்சுருப்பேன். இது கஸ்தூரி பூ, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை அலரின்னு சொல்லுவாங்க. Light pink colour single petal. தினம் பூக்கள் கொடுக்கக்கூடிய வெரைட்டியில் இதுவும் ஒன்று. மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணப்போ வாங்கி வச்சது. நல்லா பூக்கள் கொடுத்துட்ருக்கு. இது ஹைப்ரிட் செம்பருத்தி தான். குட்டி குட்டியாக இருக்கும். ரெட் கலர், நல்லா அழகாக இருக்கும். இது கொஞ்சம் காலையிலே எடுத்ததுனால இந்த பூ இன்னும் விரியல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது. இதுவும் விதை போட்டு வளர்த்தது தான். இதுவும் கீரைக்காக தான் பயன்படுத்துவோம். இங்கே மல்லி செடியை பதியம் போட்டு வச்சுருக்கேன் இந்த காலியான தொட்டியில். இது சிகப்பு கலர் நாட்டு செம்பருத்தி செடி தான். இந்த மாவு பூச்சி தொல்லையால் செம்பருத்தி செடியே ஒரு வழியாயிடுச்சு. இப்போ தான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து கொஞ்சமாக தேத்தி கொண்டு வந்துட்டுருக்கேன். இங்கே ஒரு வெத்தலை கொடி இருக்குது. இது முல்லை செடி, நர்சரியில் வாங்கினது தான். இப்போ தான் இலையெல்லாம் கொட்டிட்டு புதுசாக துளுத்து வருது. இந்த பெரிய தொட்டியில் நிறைய செடி இருக்கும். மெயினாக இதில் வச்சுருக்கிறது இந்த பாரிஜாதம் தான். இதை பாரிஜாதம்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மொட்டுக்களை பார்த்தா பாரிஜாதம் மாதிரி தெரியல. ஒருவேளை நந்தியாவட்ட பூலியே இது வேறு வெரைட்டியாக என்னன்னு தெரியல. பூக்கள் பூத்தா தான் தெரியும். இப்போ தான் மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம், இன்னும் ஒரு வாரத்தில் பூக்கள் பூக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தண்டுக்கீரை தானாக முளைச்சது தான். விதை போடவே இல்லை. ஒருவேளை கம்போஸ்டில் இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. காலியாக இருக்கிற இடத்துலலாம் இங்கேயும் அங்கங்கே மிளகா செடியெல்லாம் நட்டு வச்சுருப்பேன். அப்புறம் நித்தியமல்லி கட்டிங்ஸும் கொஞ்சம் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததும் தான் வேறு ஒரு தொட்டியில் மாற்றி விடணும். பூஜைக்காக பயன்படுத்தின காஞ்ச பூக்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தொட்டியில் தான் போட்டு விடுவேன். இப்படி போட்டு விடுறதுனால கொஞ்சம் களை செடிகள் கம்மியாகும். இங்கே காராமணி செடி மாதிரி ஏதோ ஒரு கொடி போகுது, என்னன்னு தெரியல. இதுவும் கம்போஸ்ட்லேருந்து வந்தது தான். இந்த பக்கம் ஒரு கனாமர செடி வச்சுருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது இருவாச்சி மல்லி. பூக்கள் இதுலேயும் கொஞ்சம் நிறைய தான் பூத்துது. இப்போ கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நல்லா துளுத்து வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.